Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Green agri club சார்பாக அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் நாட்டு கால்நடை கருத்தரங்கம் மேல்புறம் செம்மண் காலையில் சிறப்பாக நடைபெற்றது. அரசு கால்நடை மருத்துவர் செம்மண் காலை.
பண்ணுறோம், இல்லை வந்து ஒரு சோளம் இதெல்லாம் பண்ணுறோன்னா அதில் வந்து கிடைக்கிறத வந்து நம்ம விற்றுட்டு அதோட பை ப்ராடக்ட் வந்து நம்ம மாட்டுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெல்லாக இருந்தாலும் சரி, அதோட வைக்கோல் புல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து சோளம் வந்து அந்த தட்டு அது வந்து மாட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அது வந்து மாட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு மாட்டில் இருந்து கிடைக்கிற இது அது வேஸ்ட்டு, அதாவது வந்து சாண கழிவுகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து திரும்ப வந்து ஃபீல்டுக்கே கொண்டு வருவோம். ஃபீல்டுக்கே கொண்டு வந்து அது வந்து இந்த மா மாடு ஏன்னா அந்த பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து இங்கே வந்து நம்ம வச்சுருக்கிறது கலப்பின மாடுகள் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. கலப்பின மாடுன்னா ஜெர்சி அண்ட் ஹெச்எஃப் இந்த ரெண்டு இனமும் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டினமும் இருக்குது. அது வந்து அது வந்து பால், அதாவது மாட்டினத்துலேருந்து மூணு வகையாக பிரிக்கலாம் நாட்டு மாட்டினத்தில். ஒன்று வந்து பால் இனம், இன்னொன்று வந்து பால் இனம் மற்றும் வந்து இது வேலைக்கு யூஸ் பண்ணுறது, அப்புறம் வேலை இனம். இந்த மாதிரி வந்து மூணு வகை. நம்ம வந்து பொதுவாக வந்து நாட்டு மாட்டினத்தில் வந்து பால் இனம் தான் வந்து அதிகமாக வந்து வளர்க்குறோம். ஆனால் இங்கே வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து ரொம்ப கம்மி தான். அதில் வந்து நாலு இனம் இருக்குது பால் இனத்தில் நாட்டு மாட்டினம். அதில் வந்து கிர் ஒன்று, அப்புறம் வந்து ரெட் சிந்தி, அப்புறம் வந்து தர்பார்க்கர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாகிவால். இந்த நாலு இனமும் வந்து பால் இனம், சரிங்களா? இதில் வந்து நம்ம இப்போ ஒரு மாட்டில் இருந்து பால் உற்பத்தி பண்ணுறோன்னா பொதுவாக வந்து பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் கிடைக்குது அப்படின்னா அதிலேருந்து நிறைய உபப்பொருட்கள் வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம். அது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பாலாடை கட்டி, மோர், தயிர், அப்புறம் வந்து நெய், பன்னீர், ஐஸ்கிரீம் இதெல்லாம் வந்து பாலில் இருந்து தயாரிக்கிற வந்து உபப்பொருட்கள். இது வந்து ம மதிப்பி கூட்டு மதிப்பு கூட்டி விற்றோம் அப்படின்னா இப்போ ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நெய் நெய் வந்து நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஒரு லிட்டர் பால் வந்து இப்போ வந்து அறுபது ரூபாய்க்கு வந்து விற்கிறோன்னா நெய் வந்து ஒரு லிட்டரு வந்து வெளியே வாங்கணுன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கத்தில் ஆகும். அதான் வந்து பாலில் இருந்து ஒரு மதிப்பு கூட்டி விற்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதில் அதாவது வந்து பால் பொருட்கள்ல இருந்து அதோட மதிப்பு கூட்டு பொருட்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் இருந்து வர வேஸ்ட்டு, அதாவது சாணம் வேஸ்ட் வந்து பயோகேஸ் பயோகேஸ் வந்து உற்பத்தி பண்ணலாம். பயோகேஸ் வந்து பயோகேஸ் பிட் வந்து ரெடி பண்ணி இப்போ வந்து அந்த பயோகேஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான வந்து செட்டப் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அதில் இருந்து வந்து வீட்டுக்கு தேவையான பயோகேஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதோட யூரின் அப்புறம் வந்து டங் மெட்டீரியல்ல இருந்து அதை தவிர்த்து வந்து ஃபீல்டுக்கும் வந்து நம்ம வந்து அது வந்து ஃபெர்டிலைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மாடு வளர்ப்பில் வந்து ரொம்ப முக்கியமானது தடுப்பூசி போடுறது. இப்போ முதன்மையான தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா கோமாரி நோய் தடுப்பூசி ஒன்று இருக்குது. இப்போ கரண்ட்லி கரண்ட்லி வந்து அது நட
திருமதி அஜிதா பூவேணி, புரொப்ரைட்டர்.
கிரகப்பிரவேசத்துக்காக வாங்கிட்டு வந்தாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வெறுப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஃப்ரீடமாக இருந்தோம். இப்போ மாடு வந்துச்சுன்னா ரெண்டு வேளை நம்ம கவனிச்சுக்கணும். எங்கே இருந்தாலும் ரெண்டு வேளை நம்ம மாடை கவனிச்சுக்கணும். தண்ணி வைக்கணும், குளிப்பாட்டணும், சாப்பாடு போடணும். அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு ஈடுபாடு வர ஆரம்பிச்சு, ஒரு அன்பு வர ஆரம்பிச்சு. அன்பு அப்படின்னா நம்ம மனுஷங்க கூட மட்டும் இல்லை, அந்த விலங்கினங்கள் கூட ஒன்று சேரும்போது அந்த அன்பை அனுபவிக்கிற விதம் வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. எதுனாலும் நம்ம குழந்த மாதிரி அதை பார்க்குற ஒரு அனுபவம் எனக்கு கிடச்சிது. அதனால அது கூட ஒன்றி போக ஆரம்பித்தோம். சரி, இதுதான் நம்மளோட முக்கியத்துவமாக இருக்கு போல இருக்குது அப்படின்னு நினச்சி அதை அடுத்தபடியாக எடுத்துகிட்டு போனோம். ஒவ்வொருத்தங்களாக வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. இதிலிருந்து எப்படி நல்லது பண்ணலாம், நம்ம கூட இருக்க சமூகத்துக்கு எது நல்லது கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. நிறைய ட்ரைனிங் அட்டன் பண்ணோம், பை ப்ராடக்ட்ஸ் பண்ணுறதை பற்றி கற்றுக்கிட்டோம். அதை நூறு சதவிகிதம் எப்படி நன்மையாக கொடுக்கலாம், அதான் எங்களோட முக்கியமான நோக்கமாக இருந்துச்சு. எந்த கலப்படமும் இருக்கக்கூடாது, நூறு சதவிகிதம் முழுமையாக கொடுக்கணும். என்னால் இன்னொரு உயிர் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுல இப்போவும் நாங்கள் முழுமையாக இருக்கோம். அந்த விதத்தில் இந்த செயலை நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். பை ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா பாலேருந்து கிடைக்கக்கூடியது முதல்ல நமக்கு தெரிஞ்சது பால் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? பாலை தவிர நம்ம ரொம்ப அடுத்த ஸ்டெப்பு கொஞ்சம் யோசித்து தான் எடுப்போம். மோர் இருக்கும், தயிர் இருக்கும், பன்னீர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம லோக்கல் ஏரியாவுக்கு நிறைய தெரியாமவே இருந்துச்சு. நாங்கள் இதை ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு பண்ண ஆரம்பித்தோம். ஒரு சில கஸ்டமர்ஸ் கொடுத்தோம். புதுசாக வர்றவங்க வாங்கிட்டு அவங்களே திருப்பி கூப்பிட்டு சொல்லுவாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணினீங்க? அது கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் ஒரு வார்த்தைக்காக. அதையே நாங்கள் அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு ப்ராடக்டை செய்ய ஆரம்பித்தோம். இதில் முக்கியமாக சொன்னோன்னா பால், தயிர், பன்னீர், அதுலேருந்து மோர் எடுத்து கடைக்கு சேல்ஸ் பண்ணிடுவோம். நெய் எடுக்கிறோம்.
அந்த சாணகத்தை பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டு மாட்டோட சாணகத்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. மற்ற நான் மற்ற மாடை பற்றி கம்பேரிசன் கொடுக்கல, இருந்தாலும் இதில் வந்து விவசாயத்துக்கும் சரி இதை வந்து மெடிசனாகவும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த சாணகத்தை ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு மெடிசனாக கூட யூஸ் பண்ணுறாங்க. எங்களுக்கு அந்த ட்ரைனிங்கில் கற்றுக் கொடுத்தப்ப எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த மாதிரி விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சாணகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் சாணகத்தில் மூணு கோடி பாக்டீரியா இருக்குது. பாக்டீரியா மீன்ஸ் நுண்ணுயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முந்நூறு கோடி, எஸ், அந்த நுண்ணுயிர் தான் நமக்கு விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ஏதோ வாங்கி போடுறோம், கடையிலேருந்து இதெல்லாம் வாங்கி போடுறோம் இல்லையா, அதை தவிர்த்துக்கிட்டு மண்ணை இந்த நேச்சுரலான சாணகத்தால் நம்ம ரெடி பண்ணாலே மண் வளமாயிரும். மண் வளமான அதில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள் நல்ல சத்துள்ளதாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நம்மளும் ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம சேவிங் பண்ண காசு எதுவும் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது இல்லையா? ஃபைனல்.
மேய்ச்சி ஓனருக்கு விசுவாசம் மட்டும் நடந்து கொண்டு இருந்தான். ஒரு நாள் இவன் ஆடுகளை ஆயிரக்கணக்கான ஆடுகளை அப்படி வழி நடத்திட்டு போகிற வழியில் ஒரு நல்ல பணக்கார ஒரு ஃபேமிலி இனோவா காரில் வந்து அப்படி கிராஸ் பண்ணாங்க. உடனே நிப்பாட்டிட்டு, எப்பா ஒரு ஆடுக்கு என்ன விலைன்னு கேட்டான். அவன் சொன்னான் எண்ணூறு ரியாலுன்னு சொன்னான். எண்ணூறு ரியாலா? நீ நானூறு தானே இந்த வண்டியில் தூக்கி போடு, நான் வச்சிக்க. இல்லை அது முடியாது, எனக்கு எண்ணூறு ரியால், எனக்கு ஓனருக்கு கணக்கு கொடுக்கணும். நான் ஓனருக்கு இந்த எண்ணிக்கை தெரியுமா? தெரியாது. அவர் என்ன தான் நம்பிட்டு இருக்கிறாரு. சரி இப்போ யார் பார்க்க போகிறது, நீ இந்த நானூறு பாக்கெட்டில் போட்டுக்க, நானூறு ரியாலை போட்டுட்டு ஒரு ஆடை தூக்கி போடணும். அவன் அப்போ சொன்னான், உனக்கு சம்பளம் எவ்வளோன்னு கேட்டார். எனக்கு தாரது இருநூறு ரியால். அப்போ நீ உனக்கு ரெண்டு மாதம் சம்பளத்தை நான் இப்போ தாரேன், இல்லை ஆடை தூக்கி விடப்பான்னு சொன்னான். அவன் சொன்னான், எனக்கு நீங்கள் சொல்கிறது சரிதான், ஓனருக்கு தெரியாது, ஓனருக்கு என்ன நம்பிட்டு இருக்காரு, ஆனால் கடவுளுக்கு தெரியும், நான் கடவுளுக்கு தெரியும், அதனால் நான் இது செய்ய மாட்டேன், நீங்கள் எண்ணூறு ரியால் தந்தால் தாரேன், கணக்கை ஒப்படைச்சிக்கணும்னு சொன்னேன். இதே நீ தான் அந்த வண்டியில் பின்னாலே இருந்தவன் எல்லாம் வாட்ஸ்அப், இப்போ வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்துட்டுல படம் பிடிச்சிட்டான். படம் பிடிச்சி அவன் இந்த மீடியாக்களை போட்டு விட்டான். இதை பார்த்தா சவுதி அரேபியா அந்த அரசன் பார்த்தான். சவுதி அரேபியா அரசன் பார்த்துட்டு, எப்பா நம்ம நாட்டில் இப்படி ஒருத்தன் சூடான்லேருந்து ஆடு மேய்ச்சிருக்கானா, அவனை இங்கே கூப்பிட்டு அவன் ரெண்டாயிரம் ரியால் கிஃப்ட்டு உடனே. ஏன்னா ஒரு ஆள் இல்லாத நேரத்தில் தப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்து தப்பு செய்யாமல் இருக்கிறான்னு சொல்லி அவனுக்கு ரெண்டாயிரம் ரியாலை கொடுத்தாரு. உடனே சூடான் நாட்டுக்காரன் இதை பார்த்தான், நம்ம பையன் யூசுப்புக்கு அங்கே போய் இவ்வளோ மரியாதை கிடைச்சிருக்க, அவன் எங்கே கூட்டிகிட்டு வரக்கா, நாலாயிரம் ரியால் கவர்மெண்ட் போஸ்ட். அப்போ நீங்கள் பாருங்க, உண்மை ஒருவேளை கொஞ்சம் லேட் ஆகலாம், உண்மை உறங்காது. இந்த ஆடு சம்பந்தமான காரியங்கள் வந்து சொல்லிட்டாங்க, நம்ம வாழ்க்கை இந்த உண்மையை வச்சாலே.
புது உறுப்பினர் என்சிசி ஆபீசர் திரு யாப்பேத்ராஜ் பிறந்த நாள் கொண்டாட்டம்.
இருக்கும்ல.
இல்ல இல்ல, அது எல்லாமே வந்து பத்து
ம், முட்டை.
சாஹிவாலுமே வந்து பத்துக்கு மேல தான்.
இது சூப்பராக இருக்கு. கொம்பு கொ- கொ- கொம்பு அதுக்கு இல்லை, தொப்பி தலையில தொப்பி.
நம்ம வீட்டு ஃபங்க்ஷன். ஆ.
இது கர்ரு.
அப்புறம் இது வந்து கிர், நம்ம குஜராத் ரீஜியன்ல அந்த ஸ்டேட்ல உள்ள பிரீடு இது. கிர்லேயே வந்து அஞ்சு வெரைட்டி வச்சிருக்கோம். அஞ்சுமே அஞ்சு அதோட அதே பிரீட்ல அஞ்சு டைப்ஸ். ஒவ்வொரு ரீஜியனை பொறுத்து ஒவ்வொரு மாட்டுக்கும் பேர் இருக்குது. ராஜ்கோட்டுங்கிற அந்த ரீஜன் ராஜ்கோட் அது.
ராஜ்கோட்.
அப்புறம் காப்ரி, காப்ரின்னா புள்ளி புள்ளியா இருக்கும், அதோட ஸ்கின் ஃபுல்லாக அந்த கலர் வந்து அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பாவநகர் ரீஜன், அங்கே இருக்க மாடு. இது வந்து கொஞ்சம் மில்கிங் டாமினண்ட், மில்க் நல்லா இருக்கும் இந்த மாட்டுக்கு, கறவை அதிகமாக இருக்கும். அப்புறம் லில்லி, நம்ம நம்ம ஊரில் காராம்பசுன்னு சொல்லுவாங்கல்ல, காராம்பசுனா ஃபுல் பிளாக்காக இருக்கும். அந்த மாதிரி கிர் பிரீடில் வந்து இந்த மாட்டுக்கு தனி ஸ்பெக் இருக்குது. ஏன்னா இதோட காது, ஹெட்டு, காலு, காம்பு, நாக்கு எல்லாமே பிளாக்காக இருக்கும். இதோட மில்க் வந்து மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தி இருக்குது. அப்புறம் வந்து இதுவுமே காப்ரி தான்.
காபரி.
இந்த இப்படி அஞ்சு வெரைட்டி கிர்.
குஜராத், குஜராத்
ராஜஸ்தான்.
கிர்ல அஞ்சு ஐட்டம் இருக்கு.
ராஜஸ்தான்.
இது வந்து ஃபாரஸ்ட் பேஸ்டாக இருக்கிறது, நம்ம டொமஸ்டிகேட் பண்ணி பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து கறவை மாடுகள். இது எல்லாமே கறவை மாடுகள். இந்த காங்கேயம் எல்லாம் சென்னை, மற்ற எல்லாமே கறவைக்கு யூஸ் பண்ணுறது தான். அப்புறம் அதோட கண்ணுக்குட்டிகள் தான் இவங்க எல்லாமே.
அதோட கண்ணுக்குட்டி தான் இதெல்லாம்.
ஆமா, அவங்களோட கண்ணுக்குட்டி தான் இவங்க எல்லாமே. இது வந்து வெச்சூர் குட்டை பிரீடு. நம்ம கேரளால வெச்சூருங்கிற ரீஜியன்ல உள்ள பிரீடு.
வெச்சூர் கேரளாவா?
கேரளா. நைன்டி சென்டிமீட்டர் தான் ஹைட் இருக்கும். இது வந்து மூணு வாட்டி கண்ணு போட்ட மாடு.
இது எத்தனை லிட்டர் பால் கறக்கும்?
இது ஒரு ஒன்று ஒன்றரை லிட்டர்
ஒன்றரை லிட்டர்.
பத்து மா பத்து லிட்டர் கறக்கிற சின்ன மாடுன்னு தானே சொல்லுவாங்க.
அது இது
சின்ன கேரளா பத்து லிட்டர் கறக்க சின்ன மாடு சாதி கிடையாதுன்னா.
அதான் ஒன்றரை லிட்டர் அது.
வெச்சூர்ல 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 பத்து லிட்டர் கிடைக்கவே கிடைக்காது.
காளமாடோட சேர்ந்து
அரை லிட்டர் தான், அதுல ஒரு லிட்டர்.
ஒரு லிட்டர் ஒன்றரை கிடைக்குதுங்கிறாரு.
காளைகளும் இருக்கு நம்ம கிட்ட, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷனும் பண்றோம்.
அந்த ஊசி மூலமும் கரு கருவுறுதல்.
ஆமா, அது அந்தந்த மாட்டோட பிரீடு செமன் கிடைச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். இது எல்லாமே
அது வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ல கிடைக்குமா உங்களுக்கு அந்த சமன்லாம்? நாட்டு மாட்டுக்கு ஆ, கிடைக்குதா?
ஆக்சுவலி மெஜாரிட்டி நம்ம தனியா அவங்க எடுப்பாங்க.
ஓ, பிரைவேட்டா எடுத்து. ஆ, சரி.
இப்போ இதோட குட்டிகள் தான் இவங்க எல்லாமே. இப்போ அடுத்த அடுத்த ஜெனரேஷன்லாம் அங்க இருக்காங்க.
அங்க இருக்காங்களா?
ஆமா, தனியா இருக்காங்க. இது எல்லாமே கிரோடது.
அது
பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்போம். பட் நம்ம இடத்துல எதுவும் சேல்
இப்போ நீங்கள் எதுவுமே சேல்ஸ் பண்ணல?
இல்லை இல்லை.
அப்போ அது வாங்கி முதல்ல உள்ள பணம் வாங்கி எத்தனை
Thiru Anish Sundaran, trainer.
Research பண்ணி வெளியிடுறாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, எல்லா சிட்டிகள், டவுன்ஸ், வில்லேஜஸ் போகிறாங்க. அப்புறமா எங்கன்னா மலைவாழ் மக்களிடத்துல போகிறாங்க. எங்கே போகிறாங்க? மலைவாழ் மக்களிடத்துல. அவங்களோட சாப்பாடு என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றாங்க எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காய்கள் கனிகள் பழுத்த உடனே அல்ல ஒரு சில நாட்களுக்குள்ளாடி சாப்பிடுகிற சாப்பாட்டில் பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. அந்த உயிர்த்தன்மை, அதை தான் அவங்க பைட்டோ நியூட்ரியன்ஸ் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு மாங்காய் பறிச்சு எத்தனை நாள் சாப்பிடுவோம்?
நன்றி உரை. நன்றி, வணக்கம்.